ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல இருந்து சிறுமலை போகிற ரோடில் சூசையப்பர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே சர்ச்சு கட்டியிருக்காங்க. இப்போ இந்த சர்ச்சில் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் நேராக மேலே ஏறி போக போகிறோம்.
கோயிலில் சர்ச்சு தான் கட்டி.
நாங்கள் மேலே போயிட்டு வீடியோ போடுறோம். ஓகே பாய். பாருங்க மக்களே, நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம். நிறைய மக்கள் வந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி மலை மேலே ஒரு கோவில் இருக்குது. நான் அங்கே போயிட்டு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? இதுதான் கொடிக்கம்பம். பாருங்க மக்களே, என் கூட வந்தவங்க எல்லாம் ஐஸ் சாப்பிட போகிறாங்க.
ஐஸ் சாப்பிடும்.
பாருங்க பாருங்க.
சாமி கும்பிடுங்கன்னு சொன்னா ஐஸ் தின்னுட்டு லைவ் போட்டீங்களா?
ஹாய் சொல்லுடா.
ஹாய்.
ஹாய் ஹலோ வணக்கம். இதுதான் கோவில். இது வந்து மலைக்கு கீழே இருக்குது. நாங்கள் இப்போ இந்த உள்ள கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். பாருங்க
அங்கே வர அந்த சாமியோட செல்ஃபி எடுக்கு, நீ எடுக்கா.
பாரு, அங்கே செல்ஃபி ஒன்று எடுத்திருக்கு. ஒரு பைத்தியம் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கு சாமி கூட. அந்த
அதே
ஹாய், இது என் தங்க பிள்ளை.
அங்கே பாரு, போ போ, எல்லா சாமியும் செல்ஃபி எடு.
பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென்.
ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
ஆமென்.
உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய எங்கள் ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாங்கள் எங்கள் பங்காளிகளை மன்னித்திருப்பது போல நீரும் எங்கள் பாவக்கடன்களை மன்னித்தருளும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ம். போதும்.